ஜான், என்ன இது திடீர்னு நான் ஜானே இல்லை, நான் ஆதிமித்ரன்னு சொன்னா நான் என்ன பண்றது? ஒன்னே தானே இவ்வளோ நாள் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன்.
பொதுவா இந்த பொண்ணுங்க கிட்ட இறங்கி பேசுறதெல்லாம் எனக்கு வரவே வராது. நான் இறங்கி பேசுற ஒரே பொண்ணு என்னோட தோழி, அதுக்கப்புறமா என்னோட பொண்டாட்டி. அதையும் தாண்டி உன்கிட்ட பேசுறேன்னா உண்மையில இருக்கிற ஒரு நல்ல அபிப்பிராயம். அதனாலதான் என்னோட பெட்ரூம்ல உட்காந்து நீ பேசிட்டு இருக்க.
ம், அவ்வளோதான் இல்லை, இந்நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கேன்னா அது என்னாலதான். அது கூட உனக்கு புரியலல்ல.
அது அது என்ன பேர் உன்னோடது? ஆ
செலின்.
ஆ செலின் செலின், உனக்கு இது புரியும்படியாவே சொல்றேன். எனக்கு நீ ஹெல்ப் பண்ணிருக்கலாம், உன்னால கூட நேரம் நான் உயிரோட இருக்கலாம். அதுக்காக என்ன பண்ண சொல்ற? உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ என்னோட பொண்டாட்டி.
அது இருந்துட்டு போட்டும், அவளும் இருக்கட்டும், நானும்.
ஏய் அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, உயிர் இருக்காது உடம்புல. பைத்தியம் அடி நீ. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறேன், லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க. உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் கேளு. ஏன் என்னோட கம்பெனில ஒரு ஷேர் கூட தரேன். ஆனா என் லைஃப்ல இடம் வேணும்னு மட்டும் கேட்காத.
அப்போ எனக்கு நீ நம்பிக்கை தந்தியே ஜான். நீ நீ என்ன லவ் பண்றேன்னு தானே நான் நினச்சிருந்தேன். ஆனா உன் பொண்டாட்டியை பார்த்ததுமே.
ஏய் உனக்கு எப்படி சொல்றது, அவ அவ என் பொண்டாட்டின்றதை தாண்டி என்னோட உலகண்டி. அவளுக்காக தான் என்னோட இந்த சேஞ்சஸ். அவளுக்காக. ஒரு காலத்துல நான் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? ஆனா அவளுக்காக நான் என்னைய மாத்திக்கிட்டேன். ஒரு பொண்ணுக்காக நான் இந்த அளவுக்கு மாறி இருக்கேன்னா அவ என் மனசுல அந்த அளவுக்கு சும்மா ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கா. அதுவும் ஒரு மகாராணியா. அந்த இடத்துல எப்படி எப்படி நான் ஒண்ணு வச்சு பார்ப்பேன்.
என்ன மகாராணியா? ச்சே. ஜான், நான் இந்தியாவில் பிறக்காம இருந்திருக்கலாம். ஆனா உங்களோட கல்ச்சரை நான் ரொம்ப நேசிக்கிறேன். எனக்காக ஒரு வாட்டி யோசிச்சு பாரு ஜான்.
ஏ, உனக்கு புரியுதா இல்லையா? என் மனசுல என் பொண்டாட்டியை தவிர இன்னொருத்திக்கு இடமே இல்லை. அத எப்படி உனக்கு நான் புரிய வைக்கிறது? மொற மொண்டா. சே, அவ விஷயத்துல நான் ரொம்பவே சுயநலவாதி. எப்படி என் மனசுல அவ மட்டும் இருக்காளோ அதே மாதிரி அவ மனசுலயும் நான் நான் மட்டும்தான் இருக்கணும்.
ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா? ஓகே ஓகே, இப்ப புரியுதுடா அவங்க ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கிறதுன்னு. அது உன் மனசுல வேணா அவ மட்டும் இருக்கலாம், ஆனா அவ மனசுல நீ மட்டுமே இல்ல. அத எப்படி உனக்கு புரிய வைக்கிறது?
சே, இன்னொரு வாட்டி என் வர்ஷினி பத்தி என்கிட்ட சொன்ன கிளம்புடி. இதுக்கப்புறம் நீங்க இருக்கவே கூடாது. இதுதான் நீ என் வீட்டுல இருக்கிற கடைசி நாளா இருக்கணும்.
எனக்கு நல்லா புரியுது ஜான். இதுக்கப்புறம் உன் லைஃப்ல எனக்கு இடம் இல்லைன்னு. உன் மனசுல நான் இல்லாதப்போ நான் எதுக்கு உன் கூட வாழணும்னு ஆசைப்படணும்? அந்த ஆசையும் நான் விட்டுட்டேன். ஏதோ உங்க ரெண்டு பேரை பிரிக்கணுங்கிறதுக்காகலாம் நான் இதை சொல்லலப்பா. உன்னை விட்டு வர்ஷினி போயிடக்கூடாதுன்னு சொல்றேன். அதோட வர்ஷினி இப்போ கன்சீவா இருக்கால, அவளை நல்லபடியா பாத்துக்கோ. அதோட ஒண்ணு விட்டு போயிடாமலும் பாத்துக்கோ.
என்னடி கொளற?
ஏய் கூல் கூல், உளரெல்லாம் இல்லப்பா. ஆ, உனக்கு உன்னோட வர்ஷினி வேணும்ல, அவளை நீ மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றேன். புரியல? இன்னொருத்தன் அப்படியே கொத்திட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்றேன். வேற ஒன்றும் இல்லை, இது உன் மேல இருக்கிற அக்கறை தான்ப்பா.
சரி, இன்னொரு வாட்டி என் பொண்டாட்டியை பத்தி ஏதாச்சும் பேசுனா அவ்வளவுதான், போடி இங்க இருந்து.
ஓ, அவ்வளோ தூரம் வந்துட்டுல? இருடா, நான் இங்க இருந்து போறதுக்கு முன்னாடி உன்னையும் அந்த வர்ஷினியும் பிரிக்காம போகவே மாட்டேன்டா.
என்ன இவ என்ன இல்லாம உளறிட்டு போறா? என்னோட வர்ஷினி எப்படி? ம், ஒருவேளை எனக்கு ஞாபகம் இல்லாத இந்த கொஞ்ச நாள்ல ம் இருக்காது. என் பொண்டாட்டி என்ன தவிர எவரையும் நினைக்க மாட்டான். நினைக்கவும் இந்த ஆதி விட மாட்டான். என்கிட்ட தான் வந்துட்டல, இதுக்கப்புறம் என்னை தாண்டி அவனால எங்கேயும் போக முடியாது. ம், போய் தான் போறேன். என் பொண்டாட்டி என்னைக்கும் எனக்கு தான். ம், ஆனா இவ எங்க போனா? காலையில வர வர என்கிட்ட எதுவும் சொல்றதில்ல. எங்க போறா எங்க வரா? ஷிட், கொண்ட கொண்ட நாயெல்லாம் இவள பேசுற அளவுக்கு இவ தான் நடந்துக்கிறா. இவளையும் கொஞ்சம் கவனிக்கணும் போல. வர வர இந்த ஆதியோட கவனிப்பு சரியில்லையோ? ம் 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 வரணும், பயம் வரணும். இந்த ஆதினா பயம் வரணும்.
தமிழ், என்னத்துக்கு இப்படி சாப்பிடாம உள்ளாம இருந்து என்ன இல்லாம யோசிச்சுட்டு இருக்க? விடிஞ்சா அந்த புள்ளைக்கும் ரித்திக்கும் கல்யாணம், அதோட அவளை மறந்துரு. அவ இன்னொருத்தனோட பொண்டாட்டி.
ஹனி, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எனக்கு என் லைஃப்ல என்ன பண்ணணும்னு தெரியும். அவளை இன்னொருத்தனோட பொண்டாட்டின்னு என் காது கேட்க பேசாதீங்க.
நேத்து வந்த ஒருத்திக்காக வீட்டுல உள்ள எல்லாரையும் அவாய்ட் பண்ற, அப்பால இருந்து அண்ணி வர. நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. அவளுக்கும் உன்னை பிடிச்சிருந்துச்சுன்னா உன்னை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே? எதுக்கு அந்த ரித்திகா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிருக்கா? எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குற வேலையை பாரு.
ஹனி வேணாம், என்னை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தாதீங்க. ஆல்ரெடி நான் நொந்து போயிருக்கேன். என்னை விட அந்த சந்தியா தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டல. அவ அவளுக்காக நீங்க எவ்வளவு வேலை பார்த்துருக்கீங்க, எல்லாம் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இன்னமும் அவங்க மேல எனக்கு மரியாதை இருக்கு. அதை நீங்களே காப்பாத்திக்கோங்க.
தமிழ், எனக்கு நீ தாண்டா முக்கியம், நீ நீ தான் முக்கியம். ஆனா சந்தியா உனக்கு பொண்டாட்டியா வந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனாலதான் அவளுக்கு சப்போர்ட்டா இருந்தேன். ஆனா உனக்கு அவளை பிடிக்கலன்னு தெரிஞ்சதுமே ம் நான் கூட அவளுக்கு சப்போர்ட் பண்றத விட்டுட்டேன்டா.
ரொம்ப நல்லா நடிக்கிறீங்களே, உங்களுக்கு நடிக்கவா சொல்லி தரணும்.
டேய் என்னடா நீ என்ன நம்ப மாட்ட?
ஹனி, உங்ககிட்ட நான் ஓப்பனாவே சொல்றேன், எதை வச்சு அந்த அந்த இடியட்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவ இன்னொரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கா. நீ
என்னடா சொல்றா? இன்னொரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காளா? ஆனா அவ அந்த மாதிரி என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஒன்னு தானே லவ் பண்றதா சொன்னான்.
ம் என்னதான் லவ் பண்ணா அது இப்போ என்கிட்ட பணம் இருக்கு காசு இருக்குன்னு. ஆனா அவ காலேஜ் படிக்கிற டைம்ல இருந்தே இன்னொரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த பையன் கூட சொல்றதுக்கே எரிச்சலா இருக்கு.
தமிழ், நிஜமாவாடா?
ஆமா அண்ணி, அந்த பையன் என்னெல்லாமோ வீடியோலாம் கூட வச்சிருக்கான். ஷிட், அதை எனக்கு கூட அனுப்புனான். நான் தான் அந்த கான்ட்ராவியெல்லாம் பார்க்காமலே டெலீட் பண்ணிட்டேன்.
ஐயோ, இவ்வளவு வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிட்டு அவ உன்னையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்திருக்கால.
ம் ஆமா அண்ணி. ஆனா இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்காத அப்பா தேவையில்லாம இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. நீங்க தான் ம் இது வரைக்கும் எனக்கு எதிராக தான் வேலை பார்த்தீங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கொழுந்தனாரோட நல்லதுக்காகவும் வேலை பார்ப்பீங்கன்னு நம்புறேன். முடிஞ்சா அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க.
அதென்ன தமிழ் அப்படி சொல்லிட்ட? ஒரு பொண்ணு இந்த மாதிரி பட்டவன தெரிஞ்சுமே அவளை எப்படிடா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நான் நான் சம்மதிப்பேன். அ- அத்த ஸ்தானத்துல இப்போ நான் இருக்கேன். அதனால நீ நீ எதுக்கும் பயப்படாத. ஆனா இதெல்லாம் கண்டிப்பா உண்மைதானடா? ஏன்னா இப்பெல்லாம் லவ் பண்றது சகஜமாயிட்டுல.
அண்ணி, ஒரு பொண்ணை பத்தி இந்த மாதிரி அசிங்கமா சொல்றது எனக்கு தேவையில்லாத வேலை. அதோட என்னை பெற்றதும் ஒரு பொண்ணு தான், நான் கட்டிக்க போறதும் ஒரு பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது பொண்ணுங்க மேல எனக்கு நிறையவே ரெஸ்பெக்ட் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ண மாட்டேன், என்ன நம்புங்க.
என்கிட்ட சொல்லிட்டல, இனிமே அந்த சந்தியாவை நான் கவனிச்சுக்கிறேன். அவ ஃபோன் பண்ணா மட்டும் நீ உடனே பண்ணிடாத. அதை தாண்டி இந்த வீட்டுக்கு அவ நீ வரவே முடியாது.
எப்படியோ ஒரு வழியா சந்தியாவை பத்தி அன்னிக்கிட்ட சொல்லியாச்சு. ஆனா இந்த ராங்கி இருக்காளே, இவளை எப்படி சமாளிக்கிறது? இந்த பயந்தாங்கோழி வேற நைன் டேஸ் கிட்ஸ்னு அப்படியே ப்ரூவ் பண்றா. கொஞ்சம் கூட அவளோட காதலை நம்ம கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணவே மாட்டேங்கிறா. இவளெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை தான் பண்றது? ம் பேசாம நம்மளோட சிஸ்டர் வர்ஷினி கிட்ட ஹெல்ப் கேட்டா என்ன? ம் அதுதான் இப்போதைக்கு ஒரே ஆப்ஷனா இருக்கும். அதை தாண்டி இப்போ மினி கிட்ட பேசுறதுக்கு வேற வழியே இல்லை. இவ வேற போனை அட்டன் பண்ணவும் மாட்டேங்கிறா. மனசுல அப்படி என்ன மொன்னாங்கட்டியே தான் நினைச்சிட்டு இருக்காளோ.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது, உள்ளங்கை கடந்து எங்கோ அழுகிய நிமிடங்களை மெல்லச் சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தே.
என்னடா இது, கல்யாண பொண்ணு இப்படி குனிஞ்சு பேசிட்டு இருந்தா பாக்குறவங்க அவனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு நினைப்பாங்க. நானே ஏதோ கம்பல் பண்ணி உன்னை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்ச மாதிரி நினைப்பாங்க. நீ இப்படி இருக்கிறது நல்லாவா இருக்கும் உனக்கு?
அ- அது நான் எப்போ மாதிரி தான் இருக்கேன். நான் இங்க பாரு, சிரிச்சுட்டு தான் இருக்கேன்.
ஓ, அப்போ மேடம் சிரிச்சுட்டு தான் இருக்கீங்கல்ல? ம், உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் தானே?
ஐயோ மினி அ- அவனாவே கேட்குறான். ம் இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுடி. எனக்கு தமிழை தான் பிடிக்குது, அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க இஷ்டப்படுறேன்னு ஓப்பனாக சொல்லிடுடி.
என்ன இந்த அமைதியை நான் என்ன அர்த்தத்துல எடுத்துக்கணும்?
அ- அது அ- அ- இல்ல ரித்திக், எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம்தான்.
ம் குட் கேர்ள், சந்தோஷமா இருக்கணும் சரியா? இன்னைக்கு நைட்டு ஒரு நாள் தான் நாம ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கிறது. நாளையில இருந்து சந்தோஷமா ஹாப்பியா இருக்கலாம்ல. ம் ரொம்ப நாள் கனவு மினி. ஆஹ் உனக்கு வேணா அந்த நாட்கள்ல என் மேல காதல் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா எப்ப என் மனசுல நீ வந்தேன்னு தெரியலடி. ஆனா வந்ததுல இருந்து எனக்கு அவ்வளவு சந்தோஷம். என்னோட காதலை எப்படி உன்கிட்ட புரிய வைக்கிறதுன்னு நினைச்சு நான் ரொம்ப தடுமாறிட்டேன். ஏன்னா நீ நட்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தல, உன்கிட்ட எப்படி காதல்னு சொல்றதுன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு நாள் என்னோட லைஃப்ல வரும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னோட மினி கூட எனக்கு கல்யாணம் நடக்க போகுது. அதை நினைக்கும் போது உம் இந்த உலகத்திலே என்ன மாதிரி கொடுத்து வச்சிருக்கவன் நான் மட்டும்தான் இல்ல. ஃப்ரெண்டே காதலியா பொண்டாட்டியா?
காதல் ஜெயிக்கிற நிறைய இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் தோத்து போயிருதுல ரித்திக்.
ம் என்ன சொல்ற மினிமா, எனக்கு புரியலையே. நாம தான் காதல்லையும் ஜெயிச்சு நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்லையும் ஜெயிச்சிட்டோமே.
போடா பைத்தியக்காரா, உன்னோட காதல்ல நீ ஜெயிச்சிட்ட. ஆனா ஒரு நண்பனா உன்னை நான் எவ்வளோ நம்பினேன். நண்பனா நீ தோத்துட்டடா. இப்ப கூட என் மனசுல என்ன இருக்கு, யார் இருக்கான்னு உனக்கு புரியலல. நீ எல்லாம் என்னடா நண்பன்.
ஏய் புஜ்ஜுமா, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனா நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் மோசமானவன் இல்லை. உன் மனசுல என்ன நினைக்கிற, உனக்கு என்ன தேவைங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும். எதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காம கல்யாண பொண்ணு சந்தோஷமா இரு. நைட்டு எல்லா ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆயிரும். இப்படி மூஞ்சிய தொங்க வச்சுட்டு இருந்தா நாளைக்கு போட்டோஸ்லாம் அசிங்கமாயிரும். சொல்றத சொல்லிட்டேம்மா, அப்புறம் உன்னோட இஷ்டம்.
போடா, இங்க என்னோட கப்பலே கவுந்துட்டு இதுக்கப்புறம் என்ன சிரிப்பு. ஆனா தமிழுக்கு கால் பண்ணிடலாமா? வேணாண்டி, அவரே அவரோட மனசை மாத்திக்கிட்டு அந்த சந்தியாவையே கல்யாணம் பண்ணிக்கட்டும். சந்தியா தான் அவருக்கு சரியான ஜோடி. பணத்துலயும் சரி அழகுலையும் சரி. நானும் அவருக்கு செட்டே ஆக மாட்டேன். நான் ரொம்ப ஹோம்லியா இருக்கேன். சந்தியா தான் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கா. அவர் கூட ஸ்டைலா தானே இருக்காரு. அதனால அவருக்கு சந்தியா தான் செட் ஆவா. அடியே முட்டாள், உன்னை தேடி வர வாழ்க்கைய நீனே விட போறியா? உண்மையாவே அவன் மனசுல தமிழ் இல்ல. உம் நீ வேணா யாரையும் ஏமாத்தலாம், ஆனா உன்னோட மனசாட்சி என்ன ஏமாத்த முடியாது. அவன் மனசுல தமிழ் தான் இருக்காரு. அதை ஒத்துக்கிட்டா உன்னோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அப்படி இல்லையா இந்த ரித்திகை கல்யாணம் பண்ணிட்டு லைஃப் லாங் குற்ற உணர்ச்சியிலே இரு.
தமிழ், என்ன மாதிரியான கனவு இது? எனக்கே இந்த மாதிரி கனவுலாம் வருது. ஏ மினிமா, என்னத்துக்குமே இப்படி இருக்கா? பெரட்டை எடுத்து ஒரு சாரி எல்லாம் கட்டிட்டு எடுத்து செம்மையா இருக்க கூடாதா? ஆ ம் வாங்கக்கா, க கட்டணும். ம் அது சரி. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் எங்க புடவை கட்ட தெரியுது? உனக்கு கட்ட தெரியுமா? இல்லைன்னா நான் நெட்ட வழியே வர சொல்லட்டா? இல்லக்கா, எனக்கு அதெல்லாம் தெரியும். நல்ல பிள்ளை, என்னடி மூஞ்ச திக்கிச்சிட்டு இருக்கா? இனி இப்ப ஸ்பீக்கர் செட்டெல்லாம் வச்சு பாட்டெல்லாம் போட்டுருவாவ, மாத்தரிசி எல்லாம் அளக்க வைக்க நேரம் ஆயிரும். நீ இப்படியே உட்காந்துட்டு போமக்களே இப்ப குளிச்சு எடுத்து கிளம்பு என்ன? ம் ஆ சரிங்கக்கா. சின்ன தெய்வா, மூஞ்சில கொஞ்சமா கல்யாண கலை இல்ல, என்னத்துக்கு இப்படி மூஞ்சி தூக்கிச்சிட்டு இருக்கு? அது சரி, தாதோப்ப ஞாபகம் வந்திருக்குமா இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட நேரத்துல அம்மா அப்பா ஞாபகம் தான் எல்லா பிள்ளைகளுக்கும் வருமே. பாவம் தான், சின்னிலே தாயும் தோப்பனையும் பறி கொடுத்துட்டால, நம்ம தான் இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிடணும். லட்சுமி அக்கா, என் மருமகளை கண்டிலா எவ்வளவு அழகா இருக்கா நீ. ஆமாம்மா, பிள்ளை அழகா லட்சணமா நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளையா தான் இருக்கா. சிம்மா, வேற நைட்டுக்கு என்னத்த ரெடி பண்ணிருக்கா? இனி ஒருத்தரா வர ஆரம்பிச்சிருவாவுல. கேக்கா, நானும் வீட்டுல ஆள் வச்சு சமைக்கலானே தான் ரித்தி கிட்ட சொன்னேன். அவன் தான் ஏதோ ஆர்டர் பண்ணிருக்கானா பத்துடுங்க, புரோட்டா இடியாப்பம் வேற இறைச்சி இறைச்சினி எல்லாம் வச்சிருக்காங்களாம். நம்மளுக்கு என்னத்துக்குமே வேலை, நம்ம பிஸியா இருப்போம், என்னால அதை போட்டு நோண்டிட்டு கிடக்காண்டானே அவனே எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டான். அதான் நல்ல விஷயம்தான். நம்மளுக்கு எப்படியும் வேற வேலையெல்லாம் இருக்கு பத்தியா. இனி நான் வந்து அச்சு முறுக்கு சுட்டிருக்கேன் பாத்துக்க, இவன் நெட்ட வழி சுத்து முறுக்கெல்லாம் சுடணும்னு சொன்னா நாளைக்கு இதெல்லாம் தேவைப்படுங்கண்டியா. ஏக்கா, அது பிள்ளைக்கு வீட்டுல இருந்து தானக்கா வரும். ஏ வசந்தி, பிள்ளைக்கு நம்ம தானே எல்லாமே, நாங்களே எல்லாம் செஞ்சுக்கிடலாம் என்ன, நீ அதெல்லாம் பத்தி நினைச்சிட்டு இருக்காத. ஏக்கா, எனக்கு இதுதாங்க மொத கல்யாணம் நான் வீட்டுல எடுக்கிறது, என்னால பெருசா ஒண்ணும் தெரியாது, நீங்களும் தாங்க நின்று எடுத்து எல்லாம் பண்ணணும். அதெல்லாம் பாத்துக்கிடலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா? வா வா, போய் நிறைய வேலை கிடக்கு பண்ணுவோம். இனி ஒருத்தரா வர ஆரம்பிச்சிருவா பிள்ளைய பாக்கிறதுக்கு. அவட்ட ஒரு அணக்கத்தை காட்டிட்டு வாங்கண்ணே. மக்களே, பாக்க அப்படியே வானத்துல இருந்து இறங்கி அந்த தேவதை போலெல்லாம் இருக்கா. அத்தா, ம் அப்படிலாம் இல்ல. சரி சரி, நீங்க இருந்துக்க மக்களே, நான் இந்த லட்சுமி அக்காளுக்கு பிள்ளைகளோட வர சொல்லேன். என்ன ஒத்தைக்கெல்லாம் இருப்பா, நெட்டவள்ளியும் வருவா. நான் உள்ள கொஞ்சம் வேலை கிடக்கு பண்ணி என்ன, இனி ஒரு ஆளோட வரங்கண்டியா. ம் ம் சரிங்க அத்தா. ஏ வசந்தி, இனி ரித்திக்கும் மைனியர் முறையுள்ள வர சொல்லி எடுத்து மாத்தரிசியா இருந்தா அவனே ஒரு ரூம்ல இருக்கன்னு பாத்துக்க. அவன் அங்கனோடி வெளியிலோடிலாம் சுத்திட்டு தெரியா, நேரம் ஆகுண்டியா, நல்ல நேரம் பத்தி எல்லாம் செய்யணும். ஆமாக்கா, அதுவும் சரிதான். வேற இந்த பியூட்டிஷியன் தானே ஏற்பாடு பண்ணிட்டானான்னு தெரியலையே.
அதெல்லாம் பண்ணியாச்சு. நெட்டை வள்ளிட்ட தான் கேட்டான். அவனுக்கு பொண்டாட்டிக்கு அப்படி ஒன்றும் அலங்காரம் பண்ணண்டாமா, அவ பார்க்க இயற்கையில அழகா தானே இருக்கா. ஆனாலும் இன்னுங்கன்னு உள்ள ஒரு பியூட்டி பார்லர் உள்ள ஒரு பிள்ளைய வர சொல்லியிருக்கு. கூட துணைக்கும் ஒரு பிள்ளை வருமா, காலையிலேக்கும் அவளே பண்ணிடுவாளாம், நைட்டுக்கும் அவளே பண்ணிடுவாளாம். நைட்டுக்கு லெஹங்கா தானே வாங்கியிருக்குவான்.
ஆமாக்கா, இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படிதானே போடுவு. நம்ம சீல விடுங்கன்னு சொன்ன கேட்க போறாவ. நல்லா அவியலுக்கு இஷ்டம் பிடிச்சது போலே வீடு செஞ்சுட்டு போட்டு.
ஹாய் சரி, காலம் மாறதுக்கு தக்கன நம்மளும் மாறி தானே ஆகணும். நம்மளும் அந்த காலத்துலயே தான் இருப்பேன்னு இருந்தா ஒத்தைக்காங்கன்னு இருந்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
அது சரி, இப்ப உள்ள பிள்ளைகள் என்னென்ன இருக்காவளோ அவைய மனசு கோணமா நம்மளும் நடந்துவிட வேண்டியதுதான்.
ஹம் உன்ன மாதிரி ஒரு மாமியார் கிடக்கிறதுக்கு இந்த மினி பிள்ளை கொடுத்துதான் வச்சிருக்கணும்.
என்னக்கா இப்படி சொல்லிட்டிய? அவளை போல ஒரு பிள்ளை கிடைக்கிறதுக்கு நானும் கொடுத்துதான் வச்சிருக்கணும். என் பயலுக்கு ஏத்த ஜோடி. அதுல அவனுக்கும் இவ்வளவுதான் நல்லா பிடிச்சிருக்குல்ல, அதனால என்ன ரொம்ப சந்தோஷங்க. அவனுக்கு நீ பொண்ணு பார்த்துட்டு தெரியாண்டாங்க. இப்ப உள்ள பிள்ளைகள் என்ன இல்லாமோ எதிர்பார்க்கும். அதுல என் மருமோ எவ்வளோ கொள்ளாமா.
ஐயோ, என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சு பேசுறாங்க. ஆனா என் மனசுல ரித்திக் இல்லைன்னு இவங்க கிட்டலாம் நான் எப்படி சொல்லுவேன்? லேல சுபின் என்னத்துக்குள்ள இப்படி ஓடி வந்துட்டு இருக்கா? அதெல்லாம் கெட்டல மக்களே, அதெல்லாம் அந்த டெக்கரேஷன் பண்ணணும்ல சொல்லிருப்பான ரித்திக்கு. இல்ல இல்ல முட்டைக்கண்ணா நில்லுல முதல்ல, என்னத்துக்குள்ள இப்படி ஓடிட்டு கிடக்கா, நின்னு பேசல.
ம் என்னாச்சு? இனி கட் அவுட் அடிச்சு வைக்கணுமா? நீ யாரும் இல்ல கண்டியா? நீ ராத்திரி தான் அடிக்க போ, நாளை காலையிலயாவது மண்டபத்துல எல்லாம் வச்சிருந்து பாத்துக்க. ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா தாம்மா.
லேல ஆளுவ கூட்டத்துல வந்து நடிச்சிட்டால நிச்சா? எனக்கு எவ்வளவு செலவு கிடக்கல கல்யாணத்துக்கு, நீ வந்து ஆயிரம் ரூபாய் கேட்டு நிக்கா?
வசந்தி அக்கா, இந்த பாட்டியில அந்த கட் அவுட் அடிச்சு வைக்க வர ரூபா தர மாட்டாங்க. நீங்க இவ்வளவு நம்பி பழக்கம் விட்டுட்டு இருக்கீங்க.
அம்மட்ட ரூபாய் இல்லையா இருக்க மக்களே, நான் தாரேன் வா. ஐயா அதெல்லாம் வேண்டாம் வசந்தி, நானே கொடுத்துக்கிடுவேன். அவன் இங்க வந்து நடிச்சிட்டு நிக்க இப்பதான் சொல்லுவேன் கட் அவுட் அடிக்கணும். இவ்வளவு நாளுமே எங்க போனானா?
முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தா அப்படியே கையில ஒரு ஐயாயிரம் ரூபாய் தந்து விட்டுருப்பா. பாமாங்க, நேரத்துக்கு அவியல் உலகத்துல ஒரு நடிப்பு நடிச்சுட்டு நிக்க அந்த பர்ஸ் அவனோட சரி வச்சிருப்பாளே, அதை எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் தா.
இல்ல இல்ல கொப்பச்சிக்கிட்டு அஞ்சம்பத்தமா வாங்கி சேர்த்து வச்சிருக்க, எப்படி மொத்தமா கேக்குறியல? வா மூஞ்சி வைக்க ஆயிரம் ரூபாய் என்னத்துக்குல?
என்ன ஏன் மூஞ்சி வைக்கம்மா? நான் இருக்கா பத்தியா, அந்த அக்கா வேற அந்த ரித்திகண்ணு எல்லாரையும் வச்சு நாங்க வந்து அவளுக்கு வாழ்த்து சொல்லது போல சைடுல தானே எங்க போட்டோ இருக்கும், அதே போட்டோ தான் மேல இருக்கும். அதுக்கெல்லாம் ரூபா வேணும்.
இல்ல இல்ல அதுக்கு நம்மளே விரைஞ்சிடலாம்ல, படம் அழகா விரைஞ்சு கொண்டு ஒட்டிடலாம் பாத்துக்க. செவத்துல கொஞ்சம் பசை இல்லைன்னா சோத்த போட்டு ஒட்டினாலும் போதும் பாத்துக்க, அழகு போல விரைஞ்சிடலாமா? இந்த சாட்டு பேப்பர்லாம் கடையில கிடைக்கும்ல, எல்லாம் வாங்கி ஒட்டி எடுத்து விரைங்கல அழகா.
உன்னையும் பெத்து போட்டுருக்கானு, ஒரு பெத்தந்தாலும் அடிச்சு பெத்து விட்டுட்டானு. எங்க அப்பா தான் என்ன பாடுபடுவாரோ. ஐயோ சுபி, அதான் நான் தார மக்களே, என்ன அம்மட்ட வந்து நீ வாக்குவாதம் பண்ணிட்டு கிடக்காத. ஐயா அதெல்லாம் வேண்டாம், அம்மாக்கு வீடு ஃபுல்லா ரூபா தான். அவளுக்கு ரூம் ஃபுல்லா ஒரு பீரோல கட்டில ஃபுல்லா அவளும் பணத்தராதான் போட்டு அடைச்சி வச்சிருக்கா. எடுத்து தருவா, என்னத்துக்கு எங்க சேர்த்து வச்சிருக்கா? இல்ல எனக்கு தானே.
ஆமால, எல்லாத்தையும் இன்னும் வாண்ட தந்துட்டு நான் பிச்சை எடுத்துட்டு தெரியும். சரி சரி, இங்கே கல்யாண வீட்டுல வந்து கிடந்து சிற பண்ணிட்டு கிடக்காதுல. இல்லை ஊருகாரி எல்லாம் இப்ப வருவாள் வந்து வந்து கிடந்து பணத்துக்கு சண்டை போடுவான்னு சொல்லுவாள். வா வீட்டுல வா தாரு.
அதானே பார்த்தேன், எங்க அம்மா நான் கேட்டு தராம இருப்பாளோ? வாமா வா போவோம் செல்லம்மலாம்.
ம் உடனே அடிச்சிருவான். ரூபா கொடுத்தா நல்லாம இல்லைன்னு நம்மளுல மானங்கிட்ட கிளி கிழிச்சு நாட்டுவானு போவாங்கல்ல.
தமிழனா அப்படி என்ன அவசரம் இந்த அன்டைம்ல பார்க்கணும்னு கூப்பிட்டீங்க?
சாரி தங்கச்சிமா, அன் டைம்ல உன்னை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல.
அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணா, ஆனா எதுக்கு வர சொன்னீங்க?
அது எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். ஆனா நீ வந்தது ஆதி சாருக்கு தெரியுமா?
இல்லைண்ணா தெரியாது. அவர் தெரிஞ்சா விடவும் மாட்டாரு. அதோட நான் இப்போ கன்சீவா வேற இருக்கேனா, அதனால வெளியிலே போக கூடாதுன்னு ஒரே ஆர்டர்ஸ் தான்.
ஏய் சூப்பர் தங்கச்சிமா. அப்போ என் தங்கச்சிக்கு இன்னும் பத்து மாசத்துல அழகான ஒரு குட்டி பையன் வர போறான் இல்ல?
ம் ம் அழகான குட்டி பொண்ணு.
ஏய் அதெல்லாம் இல்ல, எனக்கு குட்டி பையன் தான் பெத்து தரணும்.
ஓகே ஓகே, அவங்க ஆசைப்படி குட்டி பையனே பெற்று தந்துடலாம். ஆனா என்ன விஷயம்னா சீக்கிரமா சொல்லுங்கண்ணா, அவர் வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.
அது ம் தங்கச்சிமா, நான் ஒரு பொண்ணை ம் லவ் பண்றேன்.
ஓ நல்ல விஷயம் தானே. அப்போ நான் அழகா இருக்கிறதுக்கு காரணம் காதல் இல்ல? ஆனா இருங்க இருங்க, அப்போ சந்தியா, நீங்க லவ் பண்ண பொண்ணு சந்தியா தானே?
அது இல்லடா, நான் லவ் பண்ற பொண்ணு நேம் மின்மினி. அந்த மின்மினி மாதிரியே அவ ஒரு தேவதை. ஆனா அவளும் என்னை காதலிக்கிறா. இருந்தும் அவ காதல என்கிட்ட சொல்றதுக்கு ம் அவ்வளவு தயக்கம்.
அது சரி, நீங்க காதலிக்கிறேன்னு சொன்னோன்னா ஒரு பொண்ணு உடனே எப்படி ஓகே சொல்லுவாங்க? அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதுதான் காதல். இன்னும் டைம் எடுத்துக்கோங்க.
ம் மேடம் சொல்றது ஓகே தான், ஆனா டைம் தான் எடுத்துக்க முடியாதே. விடிஞ்சா என் காதல் தேவதைக்கு இன்னொரு பையனோட ம், கல்யாணம்.
அச்சச்சோ, இப்போ என்னதான் பண்றது? ஆனா இன்னொரு பையனை கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்கானா அவ மனசுல நீங்க.
ஐயோ, அதுல எந்த சந்தேகமும் வேணாம் உனக்கு. அவ மனசுல நான் தான் இருக்கேன்.
இப்போ என்ன பண்றது?
முடிஞ்சா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
ஐயோ என்னண்ணா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்காக கண்டிப்பா பண்றேன்.
அவளை பார்த்து கொஞ்சம் பேசுறியா?
ம், ஆனா இதுக்கு முன்னாடி நான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்லையே. என்கிட்ட பேச ஒத்துப்பாங்களா?
அவ வேற யாரும் இல்லை, உன்னோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணானே ரித்திக், உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம், கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. ரித்திக் தானே? நான் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணும்போது ரித்திக்கும் என் கூட தான் ஜாயின் பண்ணியிருந்தான்.
ம், அவனுக்கும் அவளுக்கும் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ, அப்ப இத ரித்திக் கிட்டே சொல்லிடலாமே.
ம் ம் அந்த ரித்திக்கு நானும் அவளை லவ் பண்றது கண்டிப்பா தெரியும். ஆனா அவனும் அவளை லவ் பண்றான். அந்த சுயநலத்தினால அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான். அவளோட காதலை குழி தோண்டி புதைக்க பாக்குறான்.
ஓ, அப்போ உங்க மின்மினி என்கிட்ட பேச சம்மதிப்பாங்களா?
ஹே தங்கச்சிமா, அவ ரொம்ப நல்ல பொண்ணுடி. அவன மாதிரி கண்டிப்பா அவ ஒத்துக்குவா. என்னோட ஏஞ்சல் எனக்கு வேணும் அர்ஷினி.
ம், அப்போ ஓகே. உங்க ஏஞ்சலை உங்ககிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க நிம்மதியா போங்க.
Thanks டாமா.
ஓகே ஓகே, கொஞ்சம் சிரிங்க பாஸ்.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி எனக்கு பாய் பேபி தான் பெத்து தரணும். என்ன ஓகேவா?
ம் ம் நான் சொன்ன மாதிரி கேர்ள் பேபி தான்.
பார்க்கலாம் பார்க்கலாம், நான் சொன்னது நடக்குதா இல்ல மேடம் சொன்னது நடக்குதான்னு. என்ன தைரியம் உனக்கு இந்த அன் டைம்ல, அதுவும் என்கிட்ட கூட சொல்லாம இந்த பொறுக்கி தான் பார்க்க வந்திருக்கல. அதுலயும் அவனுக்கு பாய் பேபி தான் வேணும், நீ கேர்ள் பேபில. சி ஒண்ணு. சரிடாமா, நான் கிளம்புறேன். அப்புறம் ஒண்ணு கொண்டு வீட்டுல டிராப் பண்ணிடவா?
என்ன சார் இந்த வருஷம் என்ன நினைச்சீங்க? இப்ப நானே தனியா கார் டிரைவ் பண்ணிக்குவேனே.
ம், என்னவோ. ஓகே ஓகே, சரி பாய்மா, பார்த்து போ.
<laughs> ஓகே ஓகே. ஏங்க நீங்களா?
ஓ மேடம், வேற யாரையும் எதிர்பார்த்திருப்பீங்க போல.
அது என்னங்க, ஏன் நீங்க ஒரு மாதிரி பேசுறீங்க?
ஓ, நான் ஒரு மாதிரி பேசுறேன், நீ நீ ரொம்ப கரெக்டா பேசுறல. ஒரு புருஷன்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் எவனோ ஒருத்தன்கிட்ட டிஸ்கஸ் பண்றல.
அது என்னங்க, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க.
நம்புனேன்டி, அவனை ரொம்பவும் நம்புறேன். ஆனா எனக்கு போய் அது எப்படி உன் முன்னாடி தானே உட்கார்ந்துருந்தேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அவனை பார்க்க வந்திருக்கேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம்டி.
அது நீங்க திட்டுவீங்கன்னு.
சரி வாய மூடி. ஒரு பதினோரு மணிக்கு, அதுவும் நைட்டு, ஒரு ஆம்பளை பையனை பார்க்க வந்திருக்க, அவனை திட்டாம நான் கொஞ்சணும்ல.
அது அண்ணாக்கு.
ஏய், இந்த அண்ணன் அண்ணன்லாம் நான் அடிச்சுட்டு நிக்காத. செவண்டி அண்ணன் செவன் அண்ணன் கேவலம் பத்து லட்சத்துக்கு அவனை விற்க பார்த்தவன், அவனை போய் அண்ணன்.
அது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏங்க, அதோட எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நானே வந்துடுறேன்.
ஓ, இதுக்கப்புறமாவும் மேடம்க்கு வேலை இருக்குல்ல? இருக்குண்டி இருக்கும். இந்த ஒன் டைம்ல நிறைய வேலை இருக்கும். ஒழுங்கு மரியாதை என் கூட கிளம்புடி.
இல்லைங்க, முடியாது. எனக்கு என்னோட ஃப்ரெண்டு மின்மினி, அவளுக்கு கல்யாணம், அங்க போகணும்.
அது எப்படி எனக்கே தெரியாத புது ஃப்ரெண்டு, இப்போ முளைச்ச ஃப்ரெண்டா?
ஏங்க புரிஞ்சுக்கோங்க.
ஒழுங்கு மரியாதையா நீனே கிளம்பி வந்துட்டேன்னா அசிங்கம் இல்லாம இருக்கும். இல்லைன்னா அடிச்சு இழுத்துட்டு போவேன். என் குழந்தைய வயித்துல வச்சுட்டு என்னடி பேசிட்டு இருக்க?
ஏங்க, எனக்கு கொஞ்சம் வேலை.
போ, எனக்கும் வேலை இருக்கு. நைட் ஆச்சுல, வா. ஃபர்ஸ்ட் நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், அதுக்கப்புறம் அடுத்தவங்க வேலையை பார்க்கலாம்.
நீங்க நீங்க என்ன பேசுறீங்க?
ம், புரியல? புரியாது, வா நான் புரிய வைக்கிறேன்.
என்னங்க?
ம், என்னங்க எவன் இவனுக்கும் ஹெல்ப் பண்ண இப்படி துடிக்கிறல்ல? ம், நல்லதுக்கே இல்லை.
அது
எனக்கு இப்போ என் பொண்டாட்டி வேணும். அதனால அவளுங்க மரியாதையா என் கூட வந்துரு.